வணக்கம். இன்று முப்பதாவது குறள். அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிருக்கும் செந்தன்மை பூண்டொழுகலான். இந்த குறளின் விளக்கம், எல்லா உயிர்களிடத்திலும் செம்மையான அருளை மேற்கொண்டு ஒழுகுவதால் அறவோரே அந்தணர் எனப்படுவோர் ஆவர். எளிய முறையில் விளக்கம், உண்மையிலேயே பெரியவர்கள்னா நல்ல வழியில வாழ்றவங்களும் எல்லா உயிர்களையும் அன்போட நடத்துறவங்களும் தான். ஆங்கிலத்தில் விளக்கம், The truly noble ones are those who live a life of righteousness and show love to every living being. இன்னையோடு நீத்தார் பெருமை அதிகாரம் முடிந்தது. நாளைக்கு அறன் வலியுறுத்தல் அதிகாரம் நோக்கி போவோம். அடுத்த வீடியோல சந்திப்போம். ஒவ்வொரு நாளும் ஒரு குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு இணைந்திருங்கள். நன்றி.